அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில கடகம் ராசிக்கு அல்லது கடக லக்னமாக இருக்கீங்கன்னாக்க இந்த குரு பகவான் வக்ரம் பெறுகிறார். இந்த வக்ரம் பெறுவதால் நன்மையா தீமையா என்பதை பற்றி பொது பலனாக பார்க்க போறோம். இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் தற்போது லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் பாவகத்துல இருக்கிறார். அதாவது அஷ்டமத்து சனியோட கஷ்டங்களை இந்த 11ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சமாளிக்க வைப்பார். பொருளாதார ரீதியாக ஏதோ ஒண்ணு வாழ்க்கை ஜீவன அமைப்புக்கு பாதிப்பு இல்லாம பொருளாதார ரீதியாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாரு அப்படின்னு தான் நம்ம அந்த குரு பெயர்ச்சி பலன்களை சொல்லியிருந்தார். உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும், உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் நம்ம குரு பெயர்ச்சி பலன்களை சொல்லியிருந்தோம். இப்ப வக்கரம் ஆவறதுனால எப்படி செயல்படும்? ஒரு கிரகம் வக்கரம் ஆகும்போது இயல்புக்கு மாறான நிலையை அடைகிறது. அதே போல அது சுபகிரகமாகட்டும் பாவகிரகமாகட்டும் வக்கரமாகும் போது தன்னுடைய காரகத்துவத்தை அதிகப்படுத்தியே செய்யும். தற்போது சனி பகவான் ராசிக்கு 8ஆம் பாவகத்திலிருந்து வக்கரம் பெற்றிருக்கிறார். இந்த ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் பெற்றிருப்பதும் நன்மை கிடையாது. அதை நான் ஏற்கனவே நம்மளுடைய பதிவுல கூட சொல்லியிருப்பேன். இந்த வக்கர பயிற்சி பலன்களை. இந்த சனி வக்கர நிவர்த்தி ஆகிறது நவம்பர் 15ஆம் தேதி. இந்த குரு வக்கரம் ஆகிறது எப்பன்னாக, இந்த குரு பகவான் வக்கரம் ஆகிறது அக்டோபர் 9ஆம் தேதி. எப்ப வக்கர நிவர்த்தி ஆகிறார்னா 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி. சரி, இந்த குரு வக்கரம் ஆகிறதுனால என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், எந்த விஷயத்துல நாம கவனமாக இருக்கணும், எதெல்லாம் நம்ம துணிந்து செய்யலாம், முக்கியமா அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. இப்ப ஆல்ரெடி வேற சனி வக்கரம், அது நெகட்டிவ் நான் சொல்லியிருக்கிறேன். அதே போல இந்த குரு வக்கரம் ஆகிறது எப்படிப்பட்ட பாதிப்பை கொடுக்கும் என்பதை பற்றி நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. ஒரு கைடன்ஸ் தான் இது, ஒரு பொது பலன் தான். இப்போ நடப்பு தசாபுக்தி என்பது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே பாத்தீங்கன்னாக்க லக்னம்னு ஒண்ணு இருக்கும். உங்களுக்கு கடகராசி கடக லக்னமா இருக்கலாம், அல்லது கடகராசி வேற ஒரு லக்னமாகவும் இருக்கலாம், அல்லது கடக லக்னமா இருந்து வேற ஒரு ராசியாகவும் இருக்கலாம். அது மாதிரி நடப்பு தசாபுக்தி என்பது உங்களுக்கு நன்மையாக நடக்கும் பட்சத்துல இந்த அஷ்டமத்து சனி கூட உங்களை பெருசா பாதிச்சிருக்காது. அது சில பேருக்கு தான். ஆனா 90% பாத்தீங்கன்னாக்க இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்துல நடப்பு தசாபுக்தியுமே சரியில்லாம இருக்கும். அதை நீங்க ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து உங்க ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஏன் அப்படின்னா இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்துல நம்ம வாங்கி வந்த கர்மாவை கழிக்கக்கூடிய காலகட்டம். அப்போ கஷ்டப்படக்கூடிய காலகட்டம் தான். அப்படி கஷ்டப்படக்கூடிய காலகட்டத்துல ஒரு நல்ல தசாபுக்தி நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு, வெரி ரேர். ஆனாலும் ஒரு 10% அல்லது ஒரு 5% பீப்புளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு நல்ல தசாபுக்தி நடந்து இந்த அஷ்டமத்து சனியோட பாதிப்பு இல்லாமையும் சில பேர் இருப்பாங்க. ஆனா ஒரு 95% ஆர் 90% பீப்புள்ஸ் வந்து இந்த அஷ்டமத்து சனியால பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அது பொருளாதார ரீதியாக, வேலை விஷயமா, குறிப்பா வேலையில இடமாற்றங்கள் அடைந்து அலைச்சலோடு பணிபுரிகிறது, குடும்பத்தை விட்டு பிரிந்து தனித்து இருக்கிறது, திருமண வாழ்க்கையில கருத்து வேறுபாடோடு இருக்கிறது, வாழ்க்கை துணைவருக்கு உடலான பாதிப்பு, அவரால உங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் நிறைய, இந்த மாதிரி பல போராட்டங்கள் கடந்த காலமாக. இதை பத்தி நம்ம நிறைய வீடியோக்கள்ல பேசி இருக்கிறோம். இப்போ இந்த குருவும் வக்கரமாகிறார். இது வந்து கடக லக்னமாக இருக்கீங்க அல்லது கடக ராசியா இருந்தாலையும் இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் 6 கூடியவன் மற்றும் 9ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் பாக்கியாதிபதினு அர்த்தம். இந்த பாக்கியாதிபதி வக்கரமாகிறதுனால அதுவும் 11ஆம் பாவகத்துல வக்கரமாகிறது வந்து ரிவர்ஸ்ல பலனை கொடுக்கும். அப்ப எப்படின்னாக்க, அதாவது லாபமற்ற விஷயத்துல ஈடுபட்டு பணம் நஷ்டமாக வாய்ப்புண்டு. அதனால பண விஷயத்துல கவனமா இருக்கணும். அதாவது ஒரு பொருளை வாங்குறீங்க அப்படின்னாக்க 1க்கு 1000 முறை யோசிச்சுட்டு பொறுமையா வாங்குறது நல்லது. அல்லது ஒரு குருமாருடைய கைடன்ஸ் படி நீங்க செயல்படுறது நல்லது. அவசர முடிவுகளை எடுக்கக்கூடாது. குறிப்பா வந்து நண்பர்கள் வகையில, மூத்த சகோதரம் வகையில உங்களுக்கு வந்து சில கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், அவர்களால வந்து பணம் நஷ்டமாகிறது அல்லது விரயமாகிறது, அவங்களுக்கு நீங்க பணம் கொடுத்துட்டு அதை வாங்க முடியாம தவிக்கிறது போன்றவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன்னா குரு வந்து தனக்காரகன், புத்திரக்காரகன். பொதுவாகவே குரு பகவான் வக்ரம் ஆகும் போது தன்னுடைய காரகத்துவத்தை அதிகப்படுத்தி செய்வார். அந்த வகையில பணம் எல்லாம் வரும். பணமே வராது, நஷ்டம் மட்டும்தான் ஆகும் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. பணம் வரும். அந்த பணத்தை கேர்ஃபுல்லா டீல் பண்ணீங்கன்னாக்க பிரச்சனை இல்லை அப்படின்றது தான் நான் சொல்ல வரேன். அதாவது மாத சம்பளத்துக்கு போகக்கூடியவர்கள், அரசு பணியில இருக்கீங்க அல்லது ஒரு பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்றீங்கன்னா ஆஸ் யூஸ்வலான இன்கம்லாம் வந்துட்டு தான் இருக்கும். ஆனா இங்க பதவி உயர்வு அல்லது ஒரு ப்ரொமோஷனுக்காக நீங்க வெயிட் பண்றீங்கன்னா இந்த நேரத்துல கொஞ்சம் இழுபறியா இருக்கும். அதே போல சில பேருக்கு ஊதிய உயர்வு எதிர்பார்க்கறீங்க, ஒரு கம்பெனில இருக்கீங்க அல்லது போனஸ் எதிர்பார்க்கறீங்கன்னா அதுல வந்து கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு கிடைக்கும். ஆனாலும் குரு வக்ரமாகிறது தனக்காரகன்றதுனால பணத்தை கொடுப்பார், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கூட வருமானம் எல்லாம் வரும். ஆனா அகலக்கால் வைக்க கூடாது. கடன் பட்டு அகலக்கால் வைக்கிறது அல்லது குறுக்கு வழியில நிறைய சம்பாதிக்கலாம்னு இறங்குனீங்கன்னா இருக்கிறதும் போச்சுடான்னு கவலைப்பட வேண்டியதான். அதே போலதான் அரசு பணியில இருக்கிறவங்க எல்லாம் கேஷ் ஹேண்டில் பண்றவங்க, அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பண விஷயத்துல முறையற்ற முறையில நாம சம்பாதிக்கக்கூடிய பணம் வந்து இந்த நேரத்துல வந்து நமக்கு கர்மாவை கொடுக்கும், பாதிப்பை கொடுக்கும். அந்த வகையில கொஞ்சம் கவனமா இருந்துங்க.
மற்றபடி ஆஸ் யூஷுவலான இன்கம் வரும். வாழ்க்கை என்பதெல்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல புத்திரக்காரகன் குரு பகவான். அந்த வகையில குரு வக்ரம் ஆகும் போது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க புத்திர பாக்கியத்துக்காகன்னா அது கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஆகும். பிள்ளைகள் வகையில உங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் ஆகும். அப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே போல சில பேர் எல்லாம் வளர்ந்த பிள்ளைகளாக இருக்குன்னா அவங்களுக்கு வரன் பாக்குறீங்கன்னா அந்த வரன் அமைந்து திருமணம் போன்ற சுப காரியங்கள் இல்லத்தில் நடக்கும். சில பேருக்கு வந்து பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடும் இந்த காலகட்டத்தில் வரும், அது வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தா. அதே போல கல்வி கட்டணம், இந்த மாதிரி பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு நிறைய இந்த காலகட்டத்தில் எக்ஸ்பென்சஸ் இருக்கு. அதுதான் வர்ற வருமானத்தை விட கொஞ்சம் அதிகமாகும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதே போல நீங்க பேசுறீங்க, ஏதாவது ஒண்ணு சாதாரணமா பேசுறீங்கன்னா கூட குடும்பத்துல குடும்ப உறவுகள் உங்களை வந்து தவறாக எடுத்துக்கொள்வார்கள், வம்பு வழக்குகள்லாம் வரும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மேலதிகாரிங்க கிட்ட முரண்படாம இருந்துக்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரு தேவையற்ற ஒரு இடமாற்றத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ இருக்கக்கூடிய வேலையிலையும் கவனமாக இருக்கணும். பிரைவேட் வேலையில இருக்கிறவங்க சரி கவனமா இருக்கணும். ஈவன் அரசு பணியில இருக்கிறவங்க கூட பாத்தீங்கன்னாக்க பணிச்சுமை இருக்கும், அலைச்சல்கள், பயணங்கள் இருக்கும், திடீர்னு இடமாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சோ அந்த விஷயத்துல நீங்க இந்த காலகட்டத்தில் நீங்க கவனமா தான் இருக்கணும். குரு வந்து 11ஆம் பாவகத்துல வக்கரமா இருக்கிறாரு. 6 குடியவன் 9 குடியவன். இந்த இரண்டு ஆதிபத்திய பலன்களையும் 11ஆம் பாவகத்தின் வழியாக செய்யும், வக்கரம் பெற்று செய்யும். அப்போ அது வந்து கொஞ்சம் நெகட்டிவாகவும் இருக்கும். அதை தான் நமக்கு புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது. அப்போ 6 கூடியவன் போது கடன், நோய், எதிர்ப்பு, எதிரிகள் வருவார்கள், நோய் வரும், உடம்பு கொஞ்சம் பார்த்துங்க, எதிர்ப்பு இல்லாம கொஞ்சம் அமைதியா இருங்க, விட்டு கொடுத்து போங்க. குடும்ப வாழ்க்கையில் கூட குடும்ப உறவுகளோட கருத்து வேறுபாடுகள் வரும். கணவன் மனைவிகள் கூட கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கும். அது குறிப்பா நவம்பர் 15 வரலும். அதன் பிறகு ஓரளவுக்கு பெருசா பாதிப்பு இருக்காது. அது வரலும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளா இருந்துகிட்டு இருக்கும். அப்போ 11ஆம் பாவகத்துல குரு வக்கரம் ஆகும் போது 11ஆம் ஆதிபத்திய பலனையும் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாரு, அதை செய்வாரு. எப்படி செய்வாரு? அதை வக்கரமாகும் போது ரிவர்ஸ்ல செய்வாரு. அதாவது நேர் வலுவோடு இருக்கும் போது இந்த இடத்துல பாசிட்டிவா கொடுத்த அதே குரு பகவான் இந்த கடக லக்னத்துக்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடிய ஒரு வக்கரம் ஆகும் போது பூர்வீகத்தை விட்டு வெளியில போறது, அல்லது சில பேருக்கு தொலைதூர பயணங்கள், அதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் இருக்கு. தொலைதூர பயணம், சப்போஸ் ஆன்சைட்ல ஜாப் ட்ரை பண்றீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பூர்வீகத்துல இருந்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய கஷ்டமா இருக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியில போய் வேற ஊர்ல பணிபுரியக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். அபிலாஷைகள் நிறைவேறுவதில் நிறைய போராட்டங்கள் இருக்கும். நீங்க அவ்வளவு சீக்கிரத்துல நீங்க நினைச்சதை நிறைவேற்ற முடியாம கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்போ பெருசா ஆசைப்படக்கூடாது. இந்த காலகட்டத்துல இந்த லாட்டரி, ஷேர் மார்க்கெட்டு, ரேஸ் போன்ற விஷயத்தில் ஈடுபடுறது கூட உங்களுக்கு பெருசா லாபத்தை கொடுக்காது. அதே போலதான் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் இப்ப எங்கேயாவது வந்து நீங்க பணத்தை போட்டு டபுளா எடுத்துக்கலாம் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா பணம் போச்சுன்ற மாதிரி ஆகி போடும். சோ அந்த மாதிரி நம்மளுடைய அபிலாஷைகளை அவ்வளவு சீக்கிரத்துல நிறைவேற்ற விடாது. இந்த நேரத்துல இந்த பண விஷயத்துலதான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சகோதர வழி உறவுகளை கரெக்டா மெயின்டைன் பண்றதும் இந்த காலகட்டத்துல நல்லது. மேலும் சில பேருக்கு மறுமணம் போன்றவை ஏற்படும், அது வேணா வாய்ப்பு இருக்கு. அதாவது மறுமணத்திற்கான வரன் பார்க்கக்கூடியவர்களுக்கு மறுமணம் ஏற்படும்.
திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இந்த நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலதான் அது கூட. சோ அந்த காலகட்டத்துல மேக்சிமம் இந்த குருவும் வக்கரமாகி அப் டு பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வரலும் இருக்கிறதுனால இந்த தை மாசத்துல பாத்தீங்கன்னாக்க மேக்சிமம் மறுமணத்திற்கான வாய்ப்பு அல்லது திருமணத்திற்கான வாய்ப்பு உண்டு. நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு ஆறுக்குடியவன் வக்கரமாகிறதுனால பாத்தீங்கன்னாக்க கடனுடைய அழுத்தம் கொஞ்சம் இருக்கும். கடனுக்கு நீங்க ரீபேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். வரக்கூடிய லாபம் கடனுக்கு செலுத்தக்கூடிய சூழ்நிலை வரும் சில பேருக்கெல்லாம். அதே போல 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய இந்த குரு பகவான் வக்கரமாகிறதுனால இந்த பூர்வீக சொத்துல சில பிரச்சனைகள், சில பேருக்கு வில்லங்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அது குறிப்பா சகோதர வழி உறவுகளோட அதனால கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இந்த 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு வக்கரமாகிறதுனால தந்தைக்கு உடல்நல பாதிப்பு அல்லது தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள், தந்தையை பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் தாய் வழி உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. தாயாருக்கு உடல்நலத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். தாயாருடைய அன்பு ஆதரவு எப்பயுமே கடகராசி கொஞ்சம் அதிகம் தான். அந்த வகையில இந்த காலகட்டத்துல தாய் வழி உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. ஐந்தாம் பாவகத்தை இந்த குரு வக்கர குரு பாக்குறதுனால பாத்தீங்கன்னாக்க மேக்சிமம் உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு தொலை தூரத்தின் மூலம் வேற ஒரு இட மாற்றத்தின் மூலம் அந்த படிப்பு கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரையிலும் ஓரளவுக்கு படிப்பீங்க. அதாவது ரொம்ப நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆஸ் யூஸ்வலா படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் கிட்ட நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா பீர் குரூப், அதாவது சக மாணவர்கள் கிட்ட நீங்க கொஞ்சம் இன்டராக்ட் ஆகும்போது அவங்களால உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வரும் படிக்கிறதுலயே. அது வந்து உங்களுக்கு நெகட்டிவான ஒரு விஷயம். ஸோ அந்த கூட இருக்கக்கூடிய மாணவர்களால உங்களுக்கு படிப்பு ஒரு ஆவரேஜா இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி தனித்து நீங்க இருந்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல நல்லாவே படிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த திருமண வாழ்க்கையில பிரிந்தவர்கள், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடோடு பிரிந்து வழக்குகள் இருக்கிறீங்க அப்படின்னாக்க அந்த வழக்குகளை பொறுத்தவரையிலும் நவம்பர் 15 வரலும் உங்களுக்கு அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரிதான் இருக்கும். பெருசா பாசிட்டிவான ரிசல்ட் வராத மாதிரி இருக்கும். பட் அதுக்கப்புறம் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் வந்து மறுமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. வம்பு வழக்குகள்லாம் உங்களை தேடி வரும். அதனால வார்த்தைகளில் நீங்க கவனம் செலுத்திக்கணும். அது ஃபேமிலி லைஃப்ல இருக்கட்டும், வெளியில கூட பாத்தீங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட வாலண்டரியா போயிட்டு நீங்க மற்றவர்களுடைய விஷயத்துல நீங்க இன்டர்ஃபியர் ஆகுறீங்கன்னாக்க தேவையில்லாத பிரச்சனைகளா உங்களை தேடி வரும். அதனால மூன்றாவது நபருடைய பிரச்சனையில நீங்க தலையிடாம தனித்து இருக்கிறது, அமைதியா இருக்கிறதே உங்களுக்கு நல்லது. அதே போல புதியவர்களை நம்பியும் சரி அல்லது உடன் இருப்பவர்களையும் நம்பி சரி, பண விஷயத்துல கவனமா இருங்க. கொடுத்துட்டீங்கன்னா வாங்க முடியாது, வாங்கினா கொடுக்க முடியாதுன்ற மாதிரிதான் இந்த காலகட்டம். சோ அந்த விஷயத்துல கவனமா இருந்துங்க. மத்தபடி வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த குரு வக்கரம் ஆகக்கூடியது கடகராசியை பொறுத்தவரையிலோ அல்லது கடக லக்னமாக இருக்கீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து கொஞ்சம் நெகட்டிவ் தான். அது சஷ்டி திதி நாட்கள்ல நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு முருகனை தரிசிச்சுட்டு அங்க தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நன்மைகள் நடக்கும். அதே சமயத்துல இங்க லோக்கல்லயே பாத்தீங்கன்னா உங்க ஊர் பக்கம், உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே வந்து இருக்கக்கூடிய சிவாலயத்துல தட்சிணாமூர்த்தி இருக்கும். கொண்டக்கடலை மாலை அணிவித்து மஞ்சள் நிறத்தில் அங்கவஸ்திரம் அணிவித்து ஒரு அபிஷேகம் அர்ச்சனை செஞ்சீங்க வியாழக்கிழமையில, இதுவும் உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பெருசா பாதிக்கப்படாம இருப்பீங்க. குருமார்கள், ஆசிரியர்கள், மதிக்கத்தக்க மனிதர்கள், ஜோதிடர்கள், கோவில்ல பூசை செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கெல்லாம் நீங்க ஆடை தானம் செய்யலாம் அல்லது உணவு தானம் செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு குருவின் ஆசியும் அருளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.